Campa Cola refresh with great Indian taste. டேஸ்டே இல்லை. அதாவது கட்சியை ரெப்ரசென்ட் பண்ணி பேசுறாரு ஒருத்தர், டிவிகே கட்சியை ரெப்ரசென்ட் பேசுறாரு. நாங்கள் 3000 ரூபா இப்படி வாங்கி பொங்கல் இப்படி வாங்கிட்டு அப்படி அப்படி வந்து நாங்கள் டிக்கெட் வாங்கிடுவோன்றான். இதை ஒரு கட்சியில பொறுப்புல இருக்கிறவர் 3000 ரூபாய்க்கு நம்ம டிக்கெட் வாங்குவேன்றதை வந்து சொல்றாரு. அம்மா ஒரு 120 ரூபா டிக்கெட்டை நானே 3000 ரூபாய் தான் வாங்குவேன்னு சொல்றாரு. அது பெருமையா? ஒரு இந்த விஜய் ரசிகர்கள் வந்து ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகல அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் வந்து DMK காரணம் சொன்னாங்க. அந்த புரிதல் அவங்களுக்கு கிடையாது. ஸோ CBFC வந்து DMK கிடையாது. அதே மாதிரி Parasakthi படத்துக்கும் ஒரு பிரச்சனை இருந்துச்சு, ரிவ்யூ போயிட்டு தான் வந்துச்சு படம். விஜயை வந்து ஒரு அரசியல் ரீதியா பிளாக் பண்றது மாதிரி எனக்கு அந்த படம் இருக்குது. அதை கேள்வி கேட்கவே இல்லை யாருமே. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு இவங்க ஓட்டுல விஜய் வந்து மேல வந்தாரு, இவங்க தான் கட்சிகள் இருக்க போறாங்க, சப்போஸ் விஜய் ஆட்சிக்கு வந்தாலும் இவங்க தான் பொறுப்புகள் இருக்க போறாங்க அப்படின்னா தமிழோட நிலைமை வந்து எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. தமிழ்நாடுன்னு பேரு யாரா எத்தனை இலக்கியங்கள் இருக்கலாம், யாரா பேசிருக்கலாம். அதை வந்து ஒரு ஆட்சியில வந்து தமிழ்நாடுன்னு பேரை மாத்தினது யாரு? இப்ப பார்ப்பனியம்ன்றது வந்து கடப்பாறை கொண்டு வந்து திராவிடத்தை குத்துவோன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ பார்ப்பனியம் கடப்பாறை கொடுத்து வந்து திராவிடத்தை என்ன குத்துவோம் குத்தவே முடியாது உங்களால. SEEMAN அவர்களுக்கு தமிழ் தேசியம் வேணும்னா தனி தமிழ்நாடு கேட்க ஒரு திராணி இருக்குமா அவருக்கு? இப்போ Congress காரங்களுக்கு வந்து மன உளைச்சல் ஏற்படுதுன்னா உண்மையை சொன்னா குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்னு சொல்ல முடியும் என்னால, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இதெல்லாம் வந்து Congress கட்சியோடைய பலவீனங்களை தான் காட்டிக்கிட்டே இருக்கு திருப்பி திருப்பி.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இந்த ஒரு வாரத்தில் வந்து நிறையா விஷயங்கள் அரசியல் ரீதியாகவும் போயிருக்கு, சினிமா ரீதியாகவும் போயிருக்கு, பல விஷயங்கள் ஒன்று ஒன்றா நம்ம என்னென்னு பேசுவோம். நம்ம இப்போ முக்கியமாக ஒரு விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், அவரோட ஃபேன்ஸை எவ்வளோ கட்டுக்கோப்பாக வச்சுருக்காருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அவருக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு அது சொல்ல முடியுமா? அது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ரொம்ப முக்கியமான விஷயம் போடுங்க, Campa Cola. ஸோ நம்ம ஃபார்மலாக தலை அழைக்கப்பட்ட ஒரு நடிகர் நம்ம அஜித் அவர்கள், அல்டிமேட் ஸ்டார் அழைக்கப்பட்டவர்கள், இந்த ப்ராடக்டை வந்து அவரோட ரேசிங் டீமுக்கு ஸ்பான்சராக எடுத்திருக்காரு. ஸோ எந்த படத்துக்கும் ப்ரமோஷன் வராதவர், எந்த அவரை சார்ந்த விஷயங்கள் எதுக்குமே வந்து நான் முன்னாடி நிற்க மாட்டேன், இல்லை பொதுவான விஷயத்துக்கு கூட வரமாட்டேன். இப்போ ஒரு பெரிய நடிகர் இறந்ததுக்கோ சரி, இல்லை வந்து ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு, இல்லை ஒரு பெரிய அவரே பாராட்டினா கூட வரமாட்டார். பட் ஆனால் அவர் ரேசிங் டீமுக்காக இந்த மட்டமான ஒரு கூல்ட்ரிங்க்ஸை வந்து நான் ஒரு ரெட் புல்லு, ஒரு கோக்கு, பெப்சியோட எல்லாம் விட்டுருப்பாங்க. ஆனால் கேம்பா கோலாவுக்கு வந்து அவர் வந்து அட்வர்டைஸ் பண்ணது தான் இப்போ வந்து பிரச்சனை இருக்குது. நானும் இது வாங்கி இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் குடிக்கலாம் பார்க்குறேன். குடிக்கலாமா? டைம் பார்ப்போம், எப்படி பார்ப்போம். இது 1/2 லிட்ரு, ஆனால் 20 ரூபா தான். அதே எனக்கு பெரிய பெரிய பிரச்சனை இருக்குது. எப்படி 20 ரூபாய்க்கு தராங்கன்னு தெரியல எனக்கு. அதையோ பா ஹாவி பறக்குது. ட்ரை பண்ணு.
கோலா மாதிரியே இல்லையே, சப்புன்னு இருக்குது. Refresh with great Indian taste, டேஸ்டே இல்லை. ஸோ எதுக்குமே வந்து ஸ்பான்சர் பண்ண அஜித் வந்து ஸ்பான்சர் பண்ணதுனால நம்மளும் வாங்கி குடிச்சிட்டோம்.
ஸோ அதுதான் இப்போ வந்து என்னென்னா, எங்கள் அண்ணனுக்கு ஒன்றுனா நாங்கள் வந்து இறங்கி அடிப்போம், எங்கள் அண்ணனுக்கே ஒன்றுனா எங்கள் அண்ணனே அடிப்போன்ட்டு போட்டு அதை மாதிரியே சொல்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ தான் வந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து அவங்களும் சேர்ந்து உடனே பாருங்கள் அஜித் ஃபேன்ஸை சேர்ந்து அடிக்கிறாங்க அப்படின்ட்டு அவனுங்களா வந்து ஒரு ஃபேக் நரேஷனாக அதுவும் நடக்குது. ஆனால்
இதை இவங்க எனக்கு தெரிஞ்சு இவங்க அஜித் ஃபேன்ஸு விஜய் ஃபேன்ஸும் சரி, அவங்க வாழ்கிற உலகமே வேற மாதிரி இருக்குது. அவங்க பிஹேவ் பண்ணுறது, அவங்க வந்து யோசிக்கிற விஷயங்கள், ஒரு சின்ன சின்ன காமனான விஷயம் கூட அவங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாண்டிச்சேரி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருத்தர் வளர்றான், அது வந்து எனக்கு இது கூட சரி ஓகே உங்களுக்கு அது தெரியல, இல்லை அது வந்து ஒரு காமனான மிஸ்கன்செப்ஷன் கூட வச்சுக்கலாம். அவங்க பேசுகிற விஷயங்கள்லாம் பாரு. அது ஒருத்தர் வந்து அந்த விவாத மேடையில் வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, நாங்கள் 3000, அதாவது கட்சியை ரெப்ரசென்ட் பண்ணி பேசுகிறார் ஒருத்தர், டிவிகே கட்சியை ரெப்ரசென்ட் பண்ணி பேசுகிறாரு, நாங்கள் 3000 ரூபா இப்படி வாங்கி பொங்கல் இப்படி வாங்கிட்டு அப்படி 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 வந்து நாங்கள் டிக்கெட் வாங்கிடுவோன்றான். இதை ஒரு கட்சியில் பொறுப்பில் இருக்கிறவர் 3000 ரூபாய்க்கு நம்ம டிக்கெட் வாங்குவேன்றதை வந்து சொல்கிறாரு. அம்மா ஒரு 120 ரூபா டிக்கெட்டை நானே 3000 ரூபாய்க்கு தான் வாங்குவேன்னு சொல்கிறாரு. அது பெருமையாக ஒரு மீடியாவில் வந்து ஒரு மக்கள் மன்றம் மாதிரி நிகழ்ச்சியில் வந்து ஒரு இப்போ பலதரப்பட்ட கோணங்கள்லேருந்து வந்து பேச உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல கூட வந்து அவங்களால வந்து இவ்வளோ ஒரு இவ்வளோதான் அவங்க திங்கிங்கா, இவ்வளோதான் அவங்களுடைய அது தப்புன்னு தோணல கடைசியில் அவருக்கு. ஏங்க உங்கள் 120 ரூபா டிக்கெட்டை 3000 விற்கிற அந்த ஊழலே அவர் ஒழிக்க தெரியாத ஒரு விஜய், அந்த ஊழலை எதிர்த்து கேள்வி கேட்க தெரியாத ஒருத்தர் மக்கள் எப்படி வந்து வந்து மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பாருன்றது கூட அந்த யோசனை கூட இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து அந்த இவ்வளோதான் அவங்களை இவங்க வந்து இவங்களை பற்றி பேசுறது கூட நம்மளுக்கு வந்து ஒரு என்னன்னு எனக்கு புரியல. லைக் இவங்களை பற்றி என்ன பேசி என்ன ஆக போகுது, இதனால நம்ம இந்த டிஸ்கஷன்னா நம்மளுக்கு என்ன யோசனை, நம்மளுக்கு என்ன ஒரு பிரயோஜனம், இல்லை நம்ம இதை பார்த்து அவங்க வந்து திருந்த போறாங்களா, இதை பார்த்தா நம்ம திருப்பி அழிக்க தான் போறாங்க, திருந்த போகிறதும் கிடையாது. திருந்துறதை தாண்டி அவங்க வந்து சரி நம்ம கற்றுப்போம், நம்ம பார்த்துப்போம், இன்னொன்று விஷயம் லாஜிக்காக யோசிப்போன்றது கூட எனக்கு இன்னொரு பெரிய சந்தேகம் என்ன இருக்குன்னா, லாஜிக்காக யோசிக்காதவங்களை மட்டும் விஜய் கூட வச்சு போறான்னு தோணுது. இந்த பேச்சாளர்களா இல்லை அந்த ஒரு மழுமட்டன் வாங்கல்ல, இவ்வளோதான் இது, இதுக்கு மேலே இதை ஒன்றும் பண்ண முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க தான் அவங்களோட பொறுப்பில் இருக்காங்களா? இது அஜித் ஃபேன்ஸ் சரி, இப்போ வந்து அஜித்தை வந்து ஃபர்ஸ்ட் ஆல் அஜித்துக்கே அவங்க ஃபேன்ஸை பிடிக்காது, அவங்க பிஹேவ் பண்ணுற விதம், அவங்க பண்ணுற எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அஜித் வந்து ஒரு ரேசிங் டீம் வச்சிருக்காரு. அது ரொம்ப காஸ்ட்லியான அஃபேர், ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான அஃபேர். ஒரு ரேசிங் டீம் வச்சு நடத்த அந்த காரே கிட்டத்தட்ட 3 கோடி இதுமாதிரி சொல்கிறாங்க. டிரைவர் சம்பளம், டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, மெக்கானிக்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன், அந்த லொக்கேஷனுக்கான காசு, இது அது ஸ்பான்சர் வேலை பார்த்து இது பண்ணோம். ஸோ அந்த ஸ்பான்சருக்கோசம் அவர் வந்து இது பண்ணியிருக்காரோ. லாஸ்ட் டைம் வந்து ஒரு Interview கொடுத்துருந்தாரு, ஹாலிவுட் ப்ரெஸ்ஸை கொடுத்துருந்தாரு. அதில் கூட எனக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த இன்டர்வியூஸ் கூட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கான இன்டர்வியூஸாக மட்டும்தான் அவர் பண்ணுறாரு. அது Campa Cola வந்து அதிக பிட்டிங் பண்ணியிருப்பாங்க, இல்லை அதிகமாக காசு சொல்லியிருப்பாங்க, அது என்னன்னு யோசிக்காம பண்ணியிருக்கலாம் அஜித். ஆனால் அது அஜித் ஃபேன்ஸே போட்டு அடிக்கும் போது அது இன்னும் ஒரு டைமென்ஷன் இருக்காது. இது ரெண்டுமே வந்து தேவையில்லாத விஷயம். ரெண்டுமே வந்து நம்மளுடைய சூழலுக்கும் நம்ம அரசியல் ஸோ அரசியல் சூழல் தாண்டி நம்மளுடைய தமிழ்நாடோட சூழலுக்கு இப்போதைக்கு நம்மளுக்கு தேவை வந்து அரசியல் வயப்பட, அரசியல் வந்து கற்றுக்கிற ஆர்வம் உள்ளவங்க, இல்லை அரசியல் வயப்பட்டவங்க தான் நம்மளுக்கு இப்போதைக்கு தேவை. ஆனால் நம்ம ஒரு லார்ஜர் கூட்டமாக இவங்க இருக்கும்போது அது பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இது எக்ஸ்போஸ் ஆகும்போது ரொம்ப ஒரு மாதிரி கேவலம்னு சொல்ல வரல, அது கேவலமாக தான் இருக்குது.
இப்போ எப்படி பார்த்தாலும் வந்து அது அவரோட ஒரு பர்சனல் ஒரு டீமுக்காக அந்த ஒரு இதுக்காக தான் அவர் பண்ணார். அவர் முன்னாடி ஆனால் Interview வில் நீங்கள் சொன்ன மாதிரி ஹாலிவுட் ரிப்போர்ட்டுன்ற ஒரு சேனலில் வந்து இந்த மாதிரி நாங்கள் ஸ்பான்சர்ஷிப்காக தேடிட்டு இருக்கோம், ஏன்னா இது ரொம்ப கஷ்டமான ஒரு கேம் தான் இது, ஸோ இதுக்கு ஸ்பான்சர் பண்ணணும், ஸோ அது ஒரு இதுக்காக தான் பண்ணுறாரு. இது இல்லை மெல்ல மெல்ல புரிஞ்சுப்பாங்களா என்னென்னு அப்படின்றது தெரில. பட் ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து டக்குன்ட்டு எல்லாருக்கும் ஒரு ஸ்பார்க் ஆகி ஒரு கடந்த ஒரு 3 நாளாக இது பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ அடுத்த ஒரு விஷயத்துக்கு வருவோம். இப்போ வந்து என்னென்னா, Parasakthi ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னென்னா என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நீங்கள் இது வந்து எனக்கு எப்படி ரொம்ப பயங்கரமாக போயிடுச்சுன்னா, சுதா கொங்கராவும் வந்து ஒரு 4 நாள் கழித்து ஒரு அவங்க ட்விட்டர்லேயா அதில் சொன்னாங்கன்னு தெரில, இந்த மாதிரி வந்து ஒரு ஃபேன் படம் அவங்களோட ஹீரோவோட படம் ரிலீஸ் ஆகலைன்ட்டு ரொம்ப ஒரு ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு பயங்கரமாக இருந்தாங்க. இப்போது ஜிவி பிரகாஷ் அவரோட இது என்னோட 100th மூவின்னு அப்படின்னு ஒரு ட்விட் போட்டாலும் அந்த ட்விட்டுக்கு ட்ரால் பண்ணுற மாதிரி ரொம்ப அவரோட ஒர்க்கு அதில் நல்லா இருக்குன்ற போது அதை பாராட்டலாம், இல்லை ஒர்க்கு நல்லா இல்லைன்ற போது கிரிட்டிசைஸ் பண்ணலாம். இவங்களோட ஹீரோ படம் வரலன்ட்டு நிறையா அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா வந்து நடக்குது. அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயனோட ஃபேமிலியை பற்றி பேசுறாங்க, அதை பற்றி உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து திருப்பி அதை சொல்றேனே, அதாவது நம்ம சமுதாயத்துக்கு தேவையற்ற ஆட்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இவங்க வந்து இப்போ சுதா கொங்கரா சொன்ன மாதிரி நான் ஆக்சுவலாக படம் வந்து நேற்றும் செக் பண்ணோம், நம்ம போய் லோக்கல் தேட்டர் செக் பண்ணும் போதும் பார்த்தோம். படம் இப்போதைக்கு இன்னும் ஃபுல்லாக தான் ஓடிட்டு இருக்கு. இன்னும் இந்த பொங்கலாடி அடிச்சது நல்லா ஓடிட்டு தான் படம் இருக்குது. மக்கள் அதை என்ஜாய் பண்ணவும் செய்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு மூவி கோவராக ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸாக கூட பார்த்தா கூட அவங்களுக்கு ஒரு மூவி என்ஜாயபிளாக இருக்குது. படத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. லைக் அஸ் அ ஃபிலிம் மேக்கரோட சொல்லும்போது எனக்கு வந்து நிறையா ஸ்க்ரீன் பிளேலையும் காஸ்டிங்களோட எனக்கு நிறைய பிரச்சனை, ஆல்ரெடி என்னோட ரீலோட சொல்லியிருக்கேன் நான், பிரச்சனை இருக்குது. ஆனால் அவ்வளோ மோசமான படமானா இல்லை, இது தேவையான படம், தேவையான படமும் அரசியல் ரீதியாக தேவையான படம் தான், கிராஃப்ட் ரீதியாக நல்லாவும் இருக்குது. என்ன சில சுணக்கங்கள் படத்தில் இருக்குது, அதை வந்து நம்ம அதை அட்ரஸ் பண்ணிட்டு போயிடலாம், ஓகே இது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த விஜய் ரசிகர்கள் வந்து டிவிகே அந்த சாரி ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் வந்து DMK காரணம்னு சொன்னாங்க. அந்த புரிதல் அவங்களுக்கு கிடையாது. ஸோ CBFC வந்து DMK கிடையாது. அதே மாதிரி Parasakthi படத்துக்கும் ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அது ரிவ்யூ போயிட்டு தான் வந்துச்சு படம். போயிட்டு நிறைய கட்ஸ் இருக்குது, அந்த கட்ஸ் இருக்கிறதுனாலே படம் ரொம்ப லேகாகவும் இருக்குது. அந்த ஒரு பாட்டு எடுத்து வேறு பாட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து அந்த நீதி பரவட்டுன்ற நீதி பரவட்டுன்றது அதனாலேயே படம் கொஞ்சம் சுணக்கமாக தான் இருக்குது. பட் ஸ்டில் அந்த படத்தை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ நம்மளால வந்து ஜனநாயகன் படத்துக்கு என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியாது, இந்த ரீசன் சொல்லலை யாருமே. ஸோ இன்னுமே வந்து அது கோர்ட்டுக்கு திருப்பி போனாங்க, திருப்பி வந்து கோர்ட் வெளியில் விசாரிக்க முடியாது சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில். திருப்பி அது இன்னுமே வந்து அந்த ஒரு விஜயை வந்து ஒரு அரசியல் ரீதியாக பிளாக் பண்ணுறது மாதிரி எனக்கு அந்த படம் இருக்குது. அதை கேள்வி கேட்கவே இல்லை யாருமே இன்னும் வரைக்குமே. இது வந்து ஒரு ஒன்றிய அரசு கீழே தான் வருது நம்மளுடைய இது CBFC. அதை வந்து யாருமே ஒன்றிய அரசை நோக்கியோ சரி, எல் முருகன் தான் அதுக்கான அமைச்சராகவும் இருக்காரு, அவர் தமிழ்நாடுக்காரர் தான். அவரையும் நோக்கி இது வரைக்கும் தாவிகாக்காரங்களும் சரி விஜய் ஃபேன்ஸ் சரி ஒரு குற்றச்சாட்டோ இல்லை ஒரு கேள்வி வச்ச மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அந்த பக்கம் மூவ் பண்ணால் ஒரு அட்லீஸ்ட் ஒரு வந்து ஒரு ஆன்லைன் பிரசன்ஸ்லையாவது ஒரு பிரச்சனை நடக்கும், ஆன்லைன் பிரசன்ஸ்லையாவது இந்த எதிர்ப்பு இருக்கும்னு நம்ம வந்து பார்த்து ஓகே இதுதான் சொல்லலாம். ஆனால் இது எனக்கு வந்து இவங்க காட்டுற எதிர்ப்புலாம் வந்து ரொம்ப அப்யூசிவா. இப்போ சுதா கொங்கராவோட ட்வீட் கிட்ட போயிட்டு, ஜிவி பிரகாஷோட ட்வீட் கிட்ட போயிட்டு அது வந்து ரொம்ப கேவலமாக பேசல. அது என்ன மாதிரி ஒரு வளர்ப்புனே தெரியல. அது எனக்கு வளர்ப்புனா இப்போ விஜய் வந்து இதை அட்ரஸ் பண்ணலாம், இல்லை இப்போ இது பண்ணாதீங்க, விஜய் தெரியாமல் கண்டிப்பாக இருக்காது, இப்படி பண்ணாதீங்க, இது தப்பு, நம்ம ஃபைட் வேற எங்கே இருக்குது, அந்த ஃபைட் நம்ம அங்கே எடுத்துகிட்டு போவோன்றதை அவங்களோட ஃபாலோவர்ஸை வழி நடத்தி கொண்டு போகலாம். அவர் வழி நடத்தி கொண்டு வருவாங்கன்னு தெரியல, அவங்க எனக்கு இதான் பிடிச்சிருக்கு அதான் பண்ணுவேன், நீ வேணா போய் சண்டை போடுன்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ சிபிஐ கேஸில் வந்து 2 நாளாக உட்காந்து அவரை ஸ்க்ரூ பண்ணிட்டு இருந்தாங்க சிபிஐ. அது என்னாச்சுன்னு யாரும் பேசாம தெரியல ஆன்லைனில். வெறுமனைக்குமே வந்து ஒரு ஹேட்டை மட்டும் நான் வச்சுக்கிட்டு நான் வந்து கத்திட்டே இருப்பேன், நான் வந்து உன்னை அடிப்பேன், அதுதான் பாலிடிக்ஸ்ன்னு நினச்சிக்கிட்டு விர்ச்சுவல் வாரியர்ஸாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. அதே சமயம் வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு இவங்க ஓட்டில் விஜய் வந்து மேலே வந்தார், இவங்க தான் கட்சிகள் இருக்க போகிறாங்க, சப்போஸ் விஜய் ஆட்சிக்கு வந்தாலும் இவங்க தான் பொறுப்புகள் இருக்க போகிறாங்க அப்படின்னா தமிழோட நிலைமை வந்து எனக்கு என்ன சொல்றது தெரியல. அவர் எந்த ஆளுங்களை வச்சுக்கிட்டு அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகும்னு நினைக்கிறாருன்றது விஜய்க்கு தெரியணும். ஆக்சுவலாக இதுதான் அவரோட கூட்டம், இந்த கூட்டம் ஒரு தற்கொலையாக தான் இருக்குது. தற்கொலை சொல்றது சாரி தான், பட் ஸ்டில் அது வேறு வார்த்தை எனக்கு தெரியல. That's what I to tell.
அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பர்சனல் ஃபேமிலி அட்டாக்கும் அந்த சொன்னேன்னு நான் நினைக்கிறேன் சிவகார்த்திகேயன், அது ட்விட்டரில் ஓப்பனாக வந்து ஃபோட்டோஸ்
அதுதான் சொல்றேனே, இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட ஃபைட் எங்கே போடுறதுன்னு தெரில. அது வந்து இப்போ நம்ம வந்து இண்டிவிஜுவலாக கூட்டு விட சரி இவன் ஒருத்தன் பேசிட்டான், அவனை வந்து ட்ராக் டவுன் பண்ணி அவனை எடுத்து வந்து வச்சாலும் அவன் என்ன சொல்றதுன்னு நமக்கு தெரியாது, அப்படிதான் இருப்பான் அவன்.
இல்லை, இப்போ என்னன்னா விஜய் அவர்களே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ பெண்களுக்கு யாரால பாதுகாப்பு இல்லைன்னு அவர் சொல்ல முடியும்?
அதுதான் சொல்றேனே, அவங்களுக்கு வந்து அவங்க கட்சினா என்ன, அந்த கட்சியோட கொள்கை என்ன, விஜய் என்ன பேசுறாரு, விஜய் என்ன சொல்ல வராரு, இல்லை இப்போ வந்து சாதாரணமாக ஒரு கட்சிக்கு என்ன தேவை இருக்கு, இல்லை நம்ம அரசியல் நம்ம எப்படி நம்ம அரசியல் படணும், என்னென்ன படிக்கணும், என்னென்ன தெரிஞ்சுக்கணும், இல்லை சிம்பிளான விஷயங்கள் ஒரு காமன் ஹியூமன் பீயிங்காக கூட ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியல, நம்ம அதை உணரணும் ஃபர்ஸ்ட்டு. ரொம்ப சின்ன பசங்களாக இருக்காங்க. நான் பார்த்து இப்போ எங்கள் கூட நான் சில பேர் போஸ்ட்லாம் அப்படி பார்த்துருக்கேன். அவங்களாம் ரொம்ப ரொம்ப சின்ன பசங்க, ஸ்கூல் முடிச்ச பசங்க. இப்போ இதுவே வந்து Parasakthi படத்தை இதுதான் காட்டுறாங்க, ஸ்கூல் படிச்ச ஒரு காலேஜ் படிச்ச பசங்க தான். ஆனால் அவங்க வந்து சரியான லீடர்ஸ் இருந்ததுனால அவங்களால ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்து கொண்டு போக முடிஞ்சுது. இவங்களால எது போராட்டம்னு தெரியல இவங்களுக்கு. எது எது எதை நோக்கி நம்ம போராடுறோம், யாரை நோக்கி போராடுறோம்? எல்லாம் DMK மட்டும் அடிச்சுட்டா ஓகேவா? சரி DMK தப்பு தான், அவத்த DMK வந்து டோட்டலாக தப்பு. இப்போ நீ DMK தூக்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுவேன்றது பயம் இருக்குது. நீ சப்போஸ் நீ DMK தூக்கி வச்சுட்ட, உன்னால நீ DMK தோக்கடிச்சிட்ட, இது 26 நடக்க போகிறது இல்லை. அது நான் எனக்கு தெரிஞ்சு விஜய் நான் கண்டெஸ்ட் பண்ணுவாரான்னு தெரியல எனக்கு ஆக்சுவலாக 26ல். பட் ஸ்டில் சப்போஸ் வந்து ஒரு நியர் ஃபியூச்சரில் வந்து விஜய் வந்து ஒரு ஆட்சிக்கு வர மாதிரி வச்சா கூட இப்போ இவங்களால என்ன பண்ணிட முடியும்? ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட தெரியல இவங்களுக்கு. விஜயே பேசும்போது சில சால்வான விஷயத்தை கூட எடுத்துட்டு வந்து கம்ப்ளைண்டாக பேசிட்டு இருப்பாரு. இந்த ஸ்கூல் கட்டலன்னு வராங்க, ஆளு ஸ்கூல் கட்டியிருப்பாங்க, மணிமணி கட்ட ஆளு மணிமணி கட்டியிருப்பாங்க. ஸோ அது என்ன நடந்துச்சு, என்ன அது அது கிரவுண்டுக்கு விஜய் ஃபர்ஸ்ட் கிரவுண்டுக்கு வரல. விஜய் கிரவுண்டுக்கு வந்தால் தான் இவங்க வந்து ஒரு இதுக்கு வருவாங்க, விஜய் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். விஜய் ஓ நம்மளுக்கு இந்த மாதிரி ஆட்கள் தேவை, நம்மளுக்கு தெரியலன்றனால விஜய் வந்து சில ஆட்களை கூட வச்சுப்பாரு. அவரோட அவர் சார்ந்து நிறைய ஆட்கள் வருவாங்க. அப்போ வந்து ஒரு அவர் விஜய் சுற்றி வந்து ஒரு நல்ல நல்ல அரசியல் கூட்டம் இருக்கும், நல்ல ஒரு விஷயங்கள் தெரிஞ்ச ஆள் இருப்பாங்க. அப்போதான் வந்து அவங்க பிரசங்கம் பண்ணும் போது தான் நம்ம இது தெரிஞ்சு இது பேசணும்னு வரும். இதுதான் வந்து திமுகவுடைய ஆரம்ப கட்டத்தில் இருந்த மாணவர்களுக்கும் இப்போ டிவிகே இருக்க மாணவர்களுக்கும் டிஃப்ரென்ஸ் நான் பார்க்குறேன். இந்த பர்சனல் டாக்ஸ் விஜய் சிவகார்த்திகேயன் பற்றி அவங்க வீட்டில் போய் அடிக்கிறது, பொண்ணை பற்றி பேசுறது, இதெல்லாம் வந்து இது வந்து எப்போ ஸ்டாப் பண்ணிக்கணும்னா நம்ம விஜய் அஜித் பிரச்சனை நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும். இதெல்லாம் அப்பயே நம்ம தலையை எடுத்து தப்புன்றது அவங்க ரெண்டு பேரும் பேசிருக்கணும். இன்னி வரைக்குமே விஜயும் சரி அஜித்தும் சரி, அஜித் வந்து மேம்பட சொல்லுவார், எல்லாம் வீட்டை பாருங்க இது பண்ணுவாரு. ஆனால் அஜித்து தெரியும் இந்த ஃபேன்ஸ் எல்லாம் சர்வே ஆகும் தெரியும், விஜய் இந்த ஃபேன்ஸ் சர்வே. ஆனால் இவங்க ஃபேன்ஸை வந்து இவங்க சொல்லிட்டா ஃபேன்ஸ் இவங்களை எதிர்த்துவாங்க, பயமா இருக்கும் இவங்களுக்குலாம். நான் இப்படி தான் பண்ணுவேன், நான் இப்படி தான் இருப்பேன், நீ அதுக்கு நீ அக்காமடேட் பண்ணி இருந்துக்கோ, நான் உன்னை ப்ரைஸ் பண்ணுறேன், உன் படத்தை பார்க்குறேன், 3000 சரி 5000 டிக்கெட் நான் காசு கொடுத்து படம் பார்க்குறேன்றதா இருக்காங்க. இப்போ அகைன் சொல்லிட்டு இந்த மாதிரி கூட்டத்தை வந்து ஒரு தக்குடி கூட்டத்தை வளர்த்து வச்சதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேர் தான். அது அங்கே நம்ம நிப்பாட்டாம இப்போ வந்து நிப்பாட்ட ட்ரை பண்ணால் எனக்கு தெரிஞ்சு இது கைமீறி போயிடுச்சு. இது வந்து இப்படிதான் இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால.
இப்போ அதே சமயத்தில் வந்து இப்போ Parasakthi யில் வந்து தெலுங்கர்களை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து காமிச்சிருக்காங்க. தெலுங்கர்களால் தான் வந்து தமிழர்களுக்கு தமிழ் மொழிக்கு வந்து காப்பாற்றப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதா வந்து பெரிய பெரிய தமிழ் அறிஞர்களாக தன்னைத்தானே சொல்லிக்கூடிய பல சாலன்களும் மான்களும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அந்த மான்களும் சாரன்களும் அவங்களோட வார்த்தையெல்லாம் நம்ம பேசுறதுக்கு அவசியம் இல்லை. எனக்கு வந்து அது எனக்கு ஒரு வேலிடாகவே தெரியாது எனக்கு. இப்போ அதே தாண்டி பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் இப்போ தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ரொம்ப ஓப்பனாக சொன்னால் வைகோவும் இருக்கார். வைகோ மொழி போரில் கண்டிப்பாக பங்கேற்றிருக்காரு. வைகோ நிறைய ஆளுங்க இருக்காங்க. இப்போ அதில் என்ன தப்புன்னு எனக்கு புரியல. இப்போது எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க தெலுங்காக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க தமிழ் மேலே செம்ம ஆர்வமாக இருக்கும். தமிழ் கற்றுப்பாங்க, எழுதுவாங்க, கவிதைகள் எழுதுவாங்க. அதே மாதிரி வந்து அவங்க தெலுங்கே பேச தெரியாது. ஆக்சுவலாக பேசுவாங்க, அது ஒரு மாதிரி இருக்கும் அவங்களுக்கு அந்த மாதிரி. இப்போ அவங்கள நான் யாருன்னு அடையாளப்படுத்துறது? இப்படி நான் என்னோட வேலையை அடையாளப்படுத்துறதா, இல்லை இவங்க இருக்காங்க, இவங்க யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்கிறதா, இல்லை அவங்களுடைய பேக்ரவுண்ட் கண்டுபிடிக்கிறதா, இல்லை அவங்க எங்களுக்கு எனக்காக நிற்கிறாங்களா பார்க்குறதா? இப்போ நீங்கள் தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவங்க வந்து இது வந்து கொண்டு போனாங்கன்னு சொல்கிறாங்க. உண்மைதான், நிறையா விஷயங்கள் உண்மைதான். ஆக்சுவலாக அது நிறைய வரலாற்று ரீதியாகவே தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவங்க நம்ம கூட வாழ்ந்தா இருக்காங்க, இன்னும் கூட வாழ்ந்துதான் இருக்காங்க. இப்போ அது இல்லைன்னு ஆயிடுமா? அந்த வரலாறு இல்லைன்னு ஆயிடுமா? இல்லை நம்ம வந்து தமிழ் தாய்மொழியாக கொண்டவங்க மட்டும்தான் நம்ம வந்து போற்றணும். அப்போ இவங்க பண்ண வேலைகள்லாம் என்னது? ஈவே ராமசாமி நாயக்கர் தான், அவர் தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர் தான். வீட்டில் மேபி தெலுங்கு பேசியிருக்கலாம். ஆனால் அவர் தமிழுக்காக பண்ண விஷயங்கள் யாரும் பண்ணலை. அது பொலிட்டிசைஸ் ஆக்கவே இல்லை. இப்போ தமிழர்னு யார் வர, இப்போ தமிழகம்னு இருந்த போது கூட இந்த நிலம் வந்து ஒரு சார்ந்த ஒரு ரேஸை சார்ந்த ஆளுங்க இல்லை ஒரு மொழி சார்ந்த ஆளுங்கன்னு வாழ்ந்ததே கிடையாது. இங்கே ஏகப்பட்ட பேர் இருந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு பியூரிட்டியாக பார்க்குறவங்க, ஒரு நான் வந்து இந்த இடத்த பியூராக பார்க்கணும், ஒரு பியூரிட்டி பாயிண்ட் ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் யாருமே எங்கேயும் இருக்க முடியாது.
இன தூய்மைவாதம்.
தூய்மைவாதம், இந்த தூய்மைவாதம்ன்ற அது வார்த்தை எனக்கு கேவலமாக இருக்கும் அந்த வார்த்தை, தூய்மைவாதம் பார்க்குறது. சரி ஓகே, இப்போ இவங்க விட்டுருவோம், இவங்களாம் இல்லை தெலுங்காரன் தூக்கி போடுவோம், யாரை தூக்கி யார் வந்து யார் என்ன பண்ணாங்கன்னு நம்ம வைக்கிறது யார்? இப்போ வந்து ஒரு Periyar இன்னொருத்தர் இருக்காரு, அவர் தெலுங்குக்காரர். அவர்கிட்ட வெளியே வந்த அரசியல் கட்சி தான் திமுக. அங்கேருந்து வந்து அண்ணா தான் வந்து அதாவது தமிழ்நாடுன்னு பேர் யாரா எத்தனை இலக்கியங்கள் இருக்கலாம், யாரா பேசியிருக்கலாம். அதை வந்து ஒரு ஆட்சியில் வந்து தமிழ்நாடுன்னு பேரை மாற்றினது யார்? சட்டமாக்குனது யாரு? பார்லிமெண்ட்லையும் இங்கே பார்லிமெண்ட்லையும் இங்கே ஸ்டேட் அசம்பிளிலையும் பேசி இதை வந்து ஒரு சட்டமாக ஆக்கினது யார்? பேர் தமிழ்நாடு மாற்றணும்னு யார்? அந்த கிரெடிட் இவங்களுக்கு தரக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா யாருக்கு அந்த கிரெடிட் தரது? சரி, நான் பாரதியார் கிரெடிட் திறந்துடுறேன். ஓகே, பாரதியார் தமிழரா?
அவரு தமிழர்னு சொல்றாரு SEEMAN அவர்கள் வந்து தமிழர் சொல்றாரு.
இல்லை, அப்போ அப்படி பார்த்தா பாரதியாரோட தாய்மொழி சன்ஸ்கிரிட்.
ஆமா, அவர் சான்ஸ்கிரிட்டையுமே மிகப்பெரிய அளவுல புகழ்ந்துதான் பாடியிருக்காரு.
அவர் பிறந்த வளர்ந்த மொழி சன்ஸ்கிரிட் தான், சமஸ்கிருதம் தான் அவர் பிறந்த மொழி. அவர் வந்து ஒரு பாப்பன் சமூகத்தை சேர்ந்தவர்.
பார்ப்பனருடைய மொழி என்னது? அப்போ அவர் தூக்கிட்டே சுத்தலாமா? இப்போ பார்ப்பனியன்றது இந்த கடப்பாறை கொண்டு வந்து திராவிடத்தை குத்துவோன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ பார்ப்பனியம் கடப்பாறை கொடுத்தது வந்து திராவிடத்தை என்ன குத்துக்கலாம் குத்தவே முடியாது உங்களால். ஏன்னா உண்மை தான் விளங்கும், இங்கே போய் விளங்காது. உண்மை விளங்கும், நியாயம் விளங்கும். இதை வந்து நீங்கள் என்னதான் திருச்சி பேசினாலும் சரி, தெலுங்குல சொன்னாலும் சரி, கன்னடத்தில் சொன்னாலும் சரி, யார் இந்த மொழிக்கு தொண்டாற்றினார்களோ அவருடைய பேர்கள் என்றைக்கும் அழிக்கப்படவே முடியாது. அவருடைய தொண்டுகள் என்றைக்கும் மறக்க செய்வது. அவங்களுடைய ஒர்க்கெல்லாம் நீங்கள் வந்து தாண்டி இப்போ புக் ஃபேர் போகிறோம். புக் ஃபேரில் நம்ம என்ன பார்க்குறோம்? நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி புக் ஃபேர் போயிருப்பேன். அப்போ ஆளுங்களும் கம்மியாக இருப்பாங்க, வாசிப்பாளர்கள் கம்மியாக இருப்பாங்க, நம்மளுடைய ஸ்டால்ஸும் கம்மியாக இருக்கும். முக்கால்வாசி யாரோட புத்தகங்கள் இருக்குவாங்க? முக்கால்வாசி நான் பக்தி புத்தகங்கள் நிறையா வந்து பார்த்துருக்கேன். அதே மாதிரி கதை புத்தகங்கள், நாவல்ஸ் இருக்குது பார்த்துருக்கேன். அரசியல் புத்தகங்கள் இந்த கடந்த 5 வருஷமாக வேற லெவலில் அதிகமாக இருக்குது. அந்த ஸ்டால்ஸ்லாம் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதை பார்த்த வகையேறி ஆளும் இருக்காங்க. அங்கே பேசும்போது எங்கே பார்த்து Periyar கூட்டம், அம்பேத்கர் கூட்டம் நிற்கிது பாருன்னு பேசிட்டு போகிறாங்க நிறைய பேர். நான் அதையும் பார்க்குறேன். ஸோ இத்தனை மக்கள் முட்டாள்களா? இத்தனை மக்கள் வந்து ஒரு பெரியாரையும் அண்ணாவையும் இல்லை அம்பேத்கரையும் படிக்கிற மக்கள் முட்டாள்களா?
அதான் இப்போ SEEMAN அவர்கள் சொல்றாரு, நான் வந்து அதை பொய்யை வந்து பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்கண்ணே, நானே இப்பதான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன்றாரு.
அதை எதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாரு இப்போ? அது சொல்லணும், எதை நான் படித்தேன்?
அது அவரோட அண்ணன் கீழே அங்கே தீவுல போயிட்டு பார்த்து அவர் சொன்ன பிறகுதான் புத்தி தெளிஞ்சிச்சுன்னு சொல்றாரு.
இந்த வாக்கியத்தை வந்து மேதுகு அவர்கள் கேட்டிருந்தாருன்னா SEEMAN நிலைமை என்னன்னு தெரியுமா? தமிழ் தேசியம் வந்து திராவிடத்தை தாண்டினது கிடையாது. தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று தான். இப்போ தனி தமிழ்நாடு கேட்ட SEEMAN அவர்களுக்கு தமிழ் தேசியம் வேணும்னா தனித்தமிழ்நாடு கேட்க ஒரு திராணி இருக்குமா அவருக்கு? தனித்தமிழ்நாடு கேட்டு போராடுறதுக்கு அவரால் முடியுமா? தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வந்து இந்தியான்ற ஒரு வரையறைக்குள்ள இருக்கும். இந்த நாட்டுக்குள்ளே நம்மளோட அங்கமாக இருக்கும். இந்த நாட்டுக்குள்ளே என்ன என்ன சட்டத்திட்டங்களோ அதெல்லாம் அக்ரி பண்ணி நம்ம இங்கே இருக்கோம். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் நம்ம இங்கே இருக்கோம். அதை மீறி நான் பண்ணுவேன்னா பண்ணு, வா, ஆட்சிக்கு வா, முதல்ல ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வா. ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் எங்களுக்கு வேணும்னு கோரிக்கை வை, அப்போ பார்க்கலாம். நீங்கள் ஒரு எம்எல்ஏ சீட்டு வின் பண்ணிட்டு, இல்லை அட்லீஸ்ட் இந்த நீங்கள் பார்க்கலாம், ஒரு 15 வருஷம் ஆச்சு நீங்கள் கட்சி ஆரம்பிச்சு, இன்னொரு 25 வருஷம் ஆகட்டும், நீங்கள் வந்து ஆட்சிக்கு வாங்க. அது யாரும் சொல்ல தப்பு சொல்லல, மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க, நீங்கள் வரதான் போறீங்க. அன்னைக்கு வந்து சட்டத்திட்டங்களை உட்பட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். நீங்கள் நெய்தல் படையை கொண்டு வாங்க, நீங்கள் போயிட்டு போட்டில் போயிட்டு ஸ்ரீலங்காவை அடிங்க, வாங்க வாங்க, அதெல்லாம் என்ன விதத்தில் சாத்தியமோ இல்லை. அவர் விஷயமா சொல்கிற எந்த விஷயமும் வந்து இப்போ ரீசெண்டாக கூட அவர் பேசுகிற விஷயங்கள் பாரதியாரை பற்றி பேசினாலும் சரி, ஆர்எஸ்எஸோடைய ஒரு மேலே நின்று பேசுறதும் சரி, அவர் யாருன்றதை வந்து அவர் எங்கே போக்கு இடம் இல்லாமல் எல்லாத்துக்கும் அவர் மறைச்சிட்டாங்க. அவர் இப்போ எங்கே போகிறது என்ன பண்ணுன்னு தெரியாமல் அவருடைய எங்கேருந்து அவர் ஆரம்பிச்சாரோ அங்கேயே போய் நிற்கிறாருன்னு தோணுது எனக்கு.
அவருடைய அவர் கூட்டம், அவருடைய முகமூடி கழன்றுச்சுன்னு நினைக்கிறேன் இப்போ. ஸோ அவரால் வேறு எதுவும் பண்ண முடியாது இதுக்கு மேலே. அவர் பேசுறதெல்லாம் வந்து இப்போ ஆர்எஸ்எஸ் ஒரு சங் பரிவார் பேசுகிற மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படின்னா அவர் தான் பேசிட்டு போட்டோம். அதுக்கான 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 விளைவுகளை அவர் எலெக்ஷன் சந்திக்க போறாரு. மக்கள் அவருக்கான இது தரப்போறாங்க. நம்ம அவரை எதிர்த்து பேசி இது பேச தப்பு ரைட்டுன்னு சொல்லி ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ SEEMAN பேசுறத உண்மை, அவர் பேசுற ரைட்னா என்ன, மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க அவருக்கு. மக்கள் அவரை போய் திறன் நின்றுருப்பாங்க. இப்போ தமிழரே இல்லை, தமிழ் தேசியமே இல்லைன்னா அப்போ நீங்கள் வந்து ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை கட்டமைச்சிட்டே இருக்கீங்க. இப்போ இங்கே தமிழர்கள் மட்டும்தான் என்னைக்கு இங்கே தமிழ் மட்டும் வாழ்ந்தாங்க? அதை எனக்கு கேட்கணும். என்னைக்கு தமிழர்கள் மட்டும் இங்கே வாழ்ந்தாங்கன்னு சொல்லுங்க. இது வந்து என்னைக்குமே ஒரு ஒரு தூய்மைவாதம் பேச முடியும். தமிழ் எப்படி தூய்மைவாதம் பேசுவீங்க நீங்கள்? ஒரு கருப்பர்னா கருப்பர் இனம் இருக்காங்க, சரி வெள்ளையர் வெள்ளையர் இனம் இருக்காங்க. இப்போ தமிழன் எப்படி தூய்மைவாதம் பேசுவீங்க? எனக்கு புரியல. அதுவும் லாஜிக் இருக்கு. லாஜிக்னா லாஜிக் இல்லை, அது கரெக்டுன்னு சொல்ல வரல. அவங்க அதில் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ நான் கூட என் தோல் கொஞ்சம் வெள்ளையா இருக்கு, நான் தமிழர் கிடையாது, அப்போ நான் யாரு?
வந்தேரின்னு சொல்கிறாங்க.
என்ன வந்தேரி சொல்ல போறீங்களா அப்போ? அதான் இது என்ன வரையறை, என்ன இதுன்னே புரியல இது எல்லாமே எனக்கு.
அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ Parasakthi படத்தை எடுக்கும் போது Congress காரர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மன உளைச்சல் ஏற்பட்டதாக வந்து தெரியப்படுது. அது ஏதாவது
இப்போ Congress காரங்களுக்கு வந்து மன உளைச்சல் ஏற்படுதுன்னா உண்மையை சொன்னால் குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்னு சொல்ல முடியும் என்னால், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆமாங்க இது நடந்துச்சு, நம்ம தாண்டி வருவோன்றதை பேச தான் பேச்சு எனக்கு தெரியும். அதை தாண்டி ஏன் இப்படி காட்டியிருக்கீங்க, தப்பாக காட்டியிருக்கீங்க, ரைட்டாக காட்டியிருக்கீங்கன்னா அப்போ நீ வந்து ஒரு அந்த அந்த வரலாற்று சான்று எடுத்து காட்டுங்க, இது தப்பு இல்லை, இது வந்து எங்களுக்கு இதனால தப்பாக காட்டுது, இல்லைன்னா எங்களுக்கு மன உளைச்சல் ஆகுது, Congress கெட்ட பேர் வருதுன்ற மாதிரி சொன்னீங்கன்னா இதை ஒத்துக்கிட்டு போகிறதுல எனக்கு வந்து என்ன குறைய போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னுமே வந்து அவங்க வந்து இதில் நான் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு நடக்கலைன்னு சொன்னால் கூட ஓகே ஃபைன், ஓகே நடந்ததை காட்டிட்டீங்களேன்னு தான் சொல்கிறாங்க அவங்க. அதை நீங்கள் மறுத்தீங்கன்னா கூட ஓகே தான், ஏன் நடந்ததை காட்டுறீங்கன்ற ஒரு கேள்வி வரும்போது நாங்கள் வந்து அதுக்கு கேஸ் போடுறது, அது படத்தை பேன் பண்ணணும்னு சொல்கிறது, யூத் Congress மூலியமாக பண்ணுறது, இதெல்லாம் வந்து Congress கட்சியோடைய பலவீனங்களை தான் காட்டிக்கிட்டே இருக்குது திருப்பி திருப்பி. அவங்க வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, என்ன என்ன ஆனாலும் சரி, இந்த தமிழ்நாட்டில் வந்து மற்ற கட்சிகளை தாண்டி தான் அவங்க சார்ந்து தான் அவங்களால வந்து ஓட்டுகள் வாங்குறதோ, இல்லை வந்து ஒரு பொசிஷன் வரதோ, இல்லை ஒரு ஆட்சியில் பங்கு பெறுறதோ வந்து சார்ந்து தான் வர முடியும். தெரியும். அவங்க பண்ண வேலைகள் தான் அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஹிந்தியை கொண்டு வந்து நினச்சாங்க, அவங்க வந்து அதை ஃபோர்ஸ் பண்ணாங்க, அதனால மக்கள் வெகுண்டு எழுந்தாங்க, மாணவர்கள் போராட்டத்துக்கு வந்தாங்க, ஹிந்தியை வந்து வெளியே தூக்கி போட்டாங்க, அதனால ஆட்சி போச்சு அவங்களுக்கு. அவ்வளோதான். இது வந்து நடந்த விஷயம். அரசியல்வாதிகளா இல்லை ஒரு அரசியலை வந்து தூக்கிட்டு வந்து நம்ம வந்து ஒரு தூக்கிட்டு நிற்கிறவங்களா ஒரு அறமே இல்லாமல் பேசும்போது உங்களுக்கு அறமற்று போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல உங்களுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும். இப்போது இதே Congress காரங்க வந்து ஆமாப்பா நடந்துருச்சு, இனிமேட்டு இது நடக்காம பார்த்துக்கலாம், நம்ம என்ன சென்ட்ரலில் திருப்பி ஆட்சிக்கு வந்தாலுமே நாங்கள் வந்து நடக்காமல் பார்த்து போய் இனிமேட்டி தமிழருக்காக பேசுவோம், தமிழுக்காக நிற்போம்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு கிரெடிட் ஏறி இருக்கும். நேரத்துக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் வந்திருக்கும். அதுவே வந்து Congress வளர்கிறதுக்கு ஒரு புள்ளியோட இருந்திருக்கலாம். அவங்க விட்டுட்டாங்க அதை.
கண்டிப்பாக அதுதான் ராகுல் காந்தி அவர்களும் சொன்னாங்க, you ever rule ever.
You will never ever ever rule the people of Tamil Nadu.
ஏன்னா அவர் அந்த நிலைமை புரியுது, இவங்களுக்கு வந்து என்ன தேவைன்றது வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அந்த விஷயத்த நம்ம வந்து பண்ணணும் அப்படின்ட்டு அது ஒரு தெளிவான ஒரு பேச்சாக தான் இருந்தது. அவர் வந்து அந்த புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். முன்னாடி பண்ண தவறுகளை வந்து அதை சீர்திருத்தம் பண்ணி நம்ம ஒரு இன்க்ளூசிவான ஒரு
இல்லை, Congress கட்சின்றது வந்து எப்பயுமே வந்து நிறைய நிறைய ஃப்ராக்ஷன்ஸ் இருந்தே இருக்கும், உடஞ்சிட்டே இருக்கும் கட்சி எப்பயுமே. அவங்க என்ன நேஷனல் பார்ட்டி சொன்னாலுமே மம்தா Congress வந்தவங்க தான், ஒய்எஸ்ஆர் Congress வந்தவங்க தான், நம்ம தமிழ்நாடு Congress இவர் நம்மளுடைய ஜி.கே. வாசனோட அப்பா மூப்பனார் இருக்கார், அவரும் அந்த கட்சியில் தான். காமராஜரே இந்த கட்சியில் எல்லாமே அந்த கட்சி அப்படி தான் இருக்கும், ஃப்ராக்ரண்ட்டாக தான் இருக்கும்.
இப்போ இருக்க BJP யே வந்து Congress வந்து வந்தது தான். அதாவது என்னன்னா அங்கே இருக்கவங்க தான், அங்கே இருக்க சங் பரிவார அமைப்புகள் தான் இங்கே.
இப்போ ஆமாம், இப்போ நீங்கள் மத்தியில் யார், சாரி ஒன்றியத்தை யார் தான் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னா இப்போ உங்களுக்கும் BJP க்கும் என்ன பெரிய வித்தியாசம் எனக்கு தெரியல. இப்போ நான் DMK வோட கொள்கைகளை ஏற்றுக்க மாட்டேன், ஏற்றுக்க தேவை கிடையாது. கொள்கை எல்லாமே எல்லாருக்கும் ஒன்றாக இருக்கணும்னு அவசியம். ஆனால் பேசிக்கான விஷயங்கள் வந்து ஒன்றா தான் இருக்கணும். இனிமேப்பட்டு Congress வந்து தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும் அப்படின்னா மக்களுடைய அடிப்படைகளான நிறைய விஷயங்கள், நம்மளோட மைண்ட் செட் ஒன்று இருக்குது மக்களுக்கு இங்கே, அந்த மைண்ட் செட்டோட ஒத்து தான் அவங்க இது BJP தெரியலனா ஓகே ஃபைன், அவங்க தெரில நீங்கள், ஆனால் உங்களுக்கு ஏன் தெரிலன்றதான் எனக்கு வந்து DMK பிசிகே மாதிரி ஒரு கட்சிகள் கூட நீங்கள் வந்து உங்களுடைய கூட்டணியில் இருக்கும்போது, கம்யூனிஸ்ட் கூட மாதிரி கூட்டணியில் இருக்கும்போது அவங்களுடைய பேசிக்கான எதுக்காக இவங்க நிற்கிறாங்கன்றது வந்து உங்களுக்கு இன்னும் புரியல அப்படின்னா இது எங்கே போய் முடியும் எனக்கு தெரியாது. என்றைக்குமே வந்து Congress கண்டிப்பாக எங்கே வந்து அட்லீஸ்ட் அனதர் 50 இயர்ஸ்க்கு இவங்க உங்களால் ஆட்சிக்கு வர முடியாது. BJP வந்தவரை எனக்கு ஆச்சரியப்பட கிடையாது, ஆச்சரியப்பட மாட்டார் தமிழக ஆட்சிக்கு வந்தா, தமிழ்நாடு ஆட்சிக்கு வந்தா. ஆனால் Congress ஆட்சிக்கு வருதுன்னா அது உங்களால் இந்த அடிப்படைகளை புரிஞ்சிக்காம உங்களால் ஆட்சிக்கு வரவே முடியாது.
ஓகே, நிறைய விஷயம் பேசணும். திரும்பி ஒரு நல்ல ஒரு சந்திப்பில் பேசுவோம்.
நன்றி.
நன்றி.